மகாபெரியவாச்சரணம். கடவுள் அப்படின்னு சொன்னோடனே நம்ம எல்லாருக்கும் ஒரு சில நேரங்களில் கோபம் வரும், வெறுப்பு வரும். ஆனால் எப்போவுமே இது எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஏங்க அவங்களுக்கு மட்டும் அந்த எண்ணங்கள் வருவதில்லை? கடவுள் மேலே கோபம் இல்லை, வெறுப்பு இல்லை, எந்த ஒரு சந்தோஷமோ எந்த நேரத்திலும் ஒரே போல இருந்து அந்த கடவுளை மறக்காமல் நன்றி சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. எந்த நேரத்தில் நமக்கு கடவுள் மேலே கோபம் வருது அப்படின்னா, நிறைய துன்பங்கள் கஷ்டங்கள் நம்மளால் தாங்கிக்கவே முடியாத பொழுது அந்த கடவுள் மீது நமக்கு கோபம் வரும். ஏன் அப்படின்னா, நம்ம இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்து நம்மளை துன்பப்படுத்துகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், எதற்காக நமக்கு இந்த மனித பிறவியை அந்த கடவுள் கொடுத்தார் என்றால், ஒவ்வொரு கர்மாவிலும் நாம் செய்து வந்த அந்த பாப புண்ணிய மூட்டைகள் நிறைய இருக்குங்க. அதை கழிச்சு கழிச்சு தீர்த்துட்டு ஏதோ ஒரு பிறவியில் நாம் அவனை அடைய வேண்டும் என்றுதான் கடவுள் நமக்கு மீண்டும் மீண்டும் பிறவிகள் கொடுக்கிறார். இந்த பாவ மூட்டைகள் எப்படி வருது அப்படின்னா, நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம் இல்லையா பந்தங்கள், உறவுகள், என்னென்ன பேர் சொன்னாலும் அத்தனை ஒண்ணுங்க. அது எல்லாவற்றிலும் இருந்து நாம் விடுபட்டால்தான் அந்த கடவுளின் பார்வையில் நாம் சுத்தமானவர்களாக இருப்போம், பரிசுத்தமான ஆத்மாவாக இருக்கும். அப்ப இந்த உறவுகள், நட்புகள், பந்தங்கள் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது உண்மைதானா, புனிதமானதா, தூய்மையானதா, எப்பொழுதும் நமக்கு நன்மை செய்யக்கூடியதா அப்படின்னு நம்ம என்னைக்காச்சும் ஒரு தடவை அதை நினச்சி பார்த்துருக்கோமா? இப்படி இருக்கா இல்லையா அப்படின்னு சோதிச்சு பார்த்துருக்கோமா அப்படின்னா கிடையாது. ஆனால் கடவுள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய குழந்தைகளுக்கு இந்த உண்மையை புரிய வைக்க வேண்டும். ஏன் அப்படின்னா, தாய் என்ன பண்ணுவா, தன்னுடைய குழந்தைக்கு எந்த ஒரு பொருளை கொடுத்தாலும் அது நல்லதா கெட்டதான்னு பார்த்துட்டு அதை கொடுத்த பிறகு உபயோகித்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தியா அது இப்படி இருக்கு, இது உனக்கு நல்லது கிடையாதுன்னு சொல்லி அந்த பொருளை அவளிடம் இருந்து வாங்கி விடுவாள் இல்லையா. அதுபோல்தான் கடவுளும் நமக்கு இத்தனை உறவுகளையும் கொடுத்திருக்கிறார். இப்போ கஷ்டங்கள் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எத்தனை உறவுகள் போலியானது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருங்க. ஏன் அப்படின்னா, நம்ம இத்தனை நாளாக அவங்க தான் நமக்கு உயிர், அவங்க தான் நமக்கு எல்லாமே, அவங்க இல்லைன்னா நமக்கு வாழ்க்கையே இல்லை அப்படிலாம் நம்ம நினச்சிட்டு இருப்போம். அது ஒரு மாயை தான் அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த கஷ்டம். ஆக இப்போ நம்ம அந்த மாயையிலிருந்து வெளியே வந்துட்டோமா? இப்போ நமக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடவுளின் நினைப்பில் வாழ்வது தான் வாழ்க்கை. சதா சர்வகாலமும் அவனுடைய நினைவில் இருந்தால் போதும். அப்போ அந்த மாதிரி எண்ணம் வரும் பொழுது நாம் யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டோம். யார் நமக்கு கெடுதல் செய்தாலும் நாம் துன்பப்பட மாட்டோம். ஏனென்றால் அனைத்தும் அவனுக்கு அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் வந்துவிடும். ஆக இனிமே கடவுள் நமக்கு கஷ்டம் கொடுத்தாருன்னா ஒரு நிமிஷம் இந்த விஷயங்களை யோசிச்சு பாருங்க, அப்புறம் நமக்கு இந்த எண்ணங்களே வராது. மகாபெரியவாச்சரணம்.